காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடருகின்றது குழந்தைக்கு குதூகலமான தெய்வமான இட்டு வைத்தார் அழகியைப் பூக்க ஆஞ்சுவோரும் சாந்தோரும் அருமையாக மழலை பேசும் குழந்தை பூக்க மனம் ராஜா என்றழைத்து வந்தார் பழமையான உறவினர்கள் வீசுகின்ற காமராசர் உடல் அழகை வியந்து கண்டார் கண் பறிக்கும் உடையும் காணனக்கான புனிலவே பூ அணிகள் கொன்னி பொருளிய பூட்டில் மணக்க காமராசர் குழந்தை தன்னை நலமாக வாழ்வதற்கு நன்றாய் வாழ்த்தி பாமணனுக்கு கருவாகி கழித்து பல் மணனமும் பல்லொழியையும் வீசிற்றங்கே கணுக்காலில் நுணுக்கமான ஒரு தண்டை கண்கொள்ளா காட்சியாக அறங்கே மின்னனுக்கு என்று இலங்கைகின்ற தங்க மாலை தங்க அணிகளையே தேகமெல்லாம் சூடிய திகழச் செய்தார் கணுக்கையில் மின்னுகின்ற வளை வகைகள் காண்பதற்கு ஒளி வீசி கழிக்க செய்யும் அறையிலே அலங்கரித்த அரையான தங்கும் அணியோரையாக செய்தது அங்கே தலையிலே காதல் படாமல் தவழ்வதற்கு தரை விரிப்பு வெல்வெட்டில் விரித்திருந்தார் நிறை போல் விரல் தரையிலே மோதியிலமாய் நவரத்ன கற்களோடு அரை முழுகும் ஒளி வீச அணிந்திருந்தார் அனைவரையும் கவர்ந்ததந்த அணிகலன்கள் நெற்றியிலே சுட்டியோடு நீரும் பூசி நேர்த்தியாக சந்தனமும் நிறைவாய் பூசி சுற்றி ஒளி வீசுகின்ற சுட்டியின் கீழ் சுகம் கொடுக்கும் குங்குமத்தின் திலகம் சூட்டி கற்றாறை கழிக்க வைக்கும் அழகு கண்கள் கரை காணா நிலை ஏ கண்மை இட்டார் போட்ட புது வேட்டி சட்டை பொலிவு தர உளுத்தி வைத்தார் ஓங்க பெருங்கானின் கருணை ஒளி பெருகி வீச அருள் தரவை குழந்தைகளை அருகில் உள்ள திருது தலத்திற்கு எடுத்துட்டு சென்றார் தேவி அங்கு தெளிவோடு ஒளியோடு தரிசனத்தை அருளோடு பொழுது ஆசி மறந்தாள் அருமை அம்மை காட்சி காண கணன்கள் கருவிழிகள் பெருவிழியாய் குவிந்து நின்று வண்ணமாக கண்ட கண்டவர்கள் பிரமிப்பு கொண்டார் வாழ்த்தி சென்றார் என்னத்தில் இளைஞர் அங்கே இறைவாலை அன்று பெயர் தோடும் விழாவிற்காக ஆவலோடு வளர்ந்த மக்கள் சுவையும் அவர் சுவையும் விழுந்து கொண்டு இனிய வாயாக காமராஜரை வாழ்த்தி சென்றார் திருநெய் பள்ளி விருது சிற்றூரா இருந்த போது விருதுப்பட்டி என்கின்ற பெயர்தான் உண்டு சிறுவராக இருந்த இருந்தபோது திருச்சூரின் வழக்கம் போல் காமராஜர் சிறு பள்ளி திருநெய் பள்ளி ஒன்றில் சேர்ந்தார் சில மாணவர்கள்தான் திருநெய் பள்ளி பெருமை உணர்ந்து கொண்டு கல்வி கற்பார் பெருமை என்றால் எல்லாமே மனத்திலின் பாடலம் கரும் பலகை இன்றி தரை மணலில் பாடலம் சிறுவரின் விரலாலே எழுதியங்கு குரலில் வாயாலே கூறி பேராதல் கொண்டு மனத அருமையாக அரிச்சுவடியோடு மற்றும் அதிரடியாக சுவடி நலனையும் கறப்பார் பெருமையாக அதன் பிறகையை ஏழு நலனில் பிரியமுடன் கொண்டு பாடனும் ஓதலை நலனில் எழுதி ஓதர கொள்வர் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் காலை திறல் உலகாததல் உலக நீதி கருத்து சொன்னபடி கற்க வேண்டும் மாலையிலும் மாத்தி சூழ்நிலை கொன்றே வைந்த ஓதலை ஓதலை கற்க வேண்டும் முந்திரி வாய்ப்பாடலும் ஓத வேண்டும் ஏட்டு பள்ளி என்ற பெயரில் திருநெல்வேலனில் ஏதாவது ஒரு பள்ளி அந்த காலம் நாட்டுப்புற ஊர்களிலே ஏதோ ஒன்றில் நல்ல முறையில் கல்வி கூடம் உண்டு ஏட்டோடு இலவசமாக கல்வி உண்டு இதன் ஆசிரியர் தட்சி ஏற்று ஏட்டிரு கலர்வதில்லை இவர்களே உபாத்தியாயர் என்று அன்று ஊரிலே எல்லோரும் மரியாதையாய் உரிமையோடு அழைப்பதுண்டு அதுவே உண்மை அது வறுமை வாத்தியாராய் பரவியது பலன்போடு மக்கள் உடை மாலை காலலம் கூறையின் கீழ் திருநெயில் மறக்காமல் நடந்திடுவோம் ஏட்டுரு பாடலும் வீரியமாய் நடந்து வந்த விருதுப்பட்டி பட்டி நோண்டி வார்த்தையாரின் திருநெலிப்பாளி கூடம் தரணில் காமராஜன் வயது ஐந்தில் நன் விசைய நாளில் நல்ல நீரம் நகர்ப்புற்ற போட்டு வேட்டி ஓட்டுக் கொண்டு தன் மக்கள் உடலின் சூழல் சீராய் சேர்ந்தார் தமிழ் அறிவு ஏழு மூலமும் கரற்றொண்டார் என் சுவடி அறிச்சுவடி எல்லாம் கரற்றார் ஏராள வாய்ப்பாடும் இதமாய் கரற்றார் காமராஜர் காவியம் ஓர் அமர் ஓவியம் தொடரும் நன்றி